மதிப்புக்குரிய சகோதரர்களே, எமது சிறுவர்களை எப்படி பாதுகாப்பது, என்னென்ன வழிகள் இருக்கின்றன என்றால் மிகச் சுருக்கமாக அவசரமாக சில விடயங்களை பார்ப்போம்.
சகோதரர் எப்படி பாதுகாப்பது, என்ன என்றால் விடயங்களை பார்ப்போம்.
ஒன்று, பொறுப்பானவர்கள், பிள்ளை வளர்ப்பிலே பொறுப்பாக இருக்கக்கூடியவர்கள் தனது பொறுப்பு எவ்வளவு பெரியது, அதற்கு நாளைக்கு அல்லாஹ்விடம் நான் எவ்வளவு பதில் சொல்ல வேண்டும் என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும்.
ஒன்று, பிள்ளை பொறுப்பாக பெரியது,
அடுத்ததாக நாம் எமது சின்ன பிள்ளைகளுக்கு ஒரு அளவான பருவத்தில் பல விடயங்கள் விளங்கும் ஒரு வயது வருமே, அந்த நேரத்தில் அவர்களுக்கு சில விடயத்தை நாங்கள் சொல்லிக் கொடுத்து விட வேண்டும்.
நாம் அந்த நேரத்தில்
இப்படி ஆபத்து வரலாம், இப்படி பிரச்சனை வரலாம், இப்படி இப்படி அடையாளம் உள்ளவர்கள் விடயத்தில் நீ கவனமாக இரு என்று சொல்லலாம்.
இப்படி பிரச்சனை வரலாம்,
சின்ன குளிர்ச்சி பருவத்தில் அல்ல, ஒரு அளவான வயது வரக்கூடிய சிறுவர்கள் புரிவார்கள்.
சொல்லலாம்.
அவர்களுக்கு எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுப்பது என்பது அல்ல, அவர்களுக்கு சில விடயத்தை நாங்கள் உணர்த்த வேண்டும்.
அவர்களுக்கு
கடைக்கு போனால் அல்லது ஒரு இடத்துக்கு போனால் இப்படி நடந்தால் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள், அல்லது இப்படி ஏதாவது ஒன்று என்றிருந்தால் என்னிடம் சொல்லுங்கள் என்றாவது குறைந்தது அவர்களுக்கு சொல்லி வைக்கலாம்.
சொல்லி வைக்கலாம்.
அடுத்ததாக எமது பிள்ளைகளுக்கு நாங்கள் பொதுவாகவே சொல்லிக் கொடுக்க வேண்டும்.
அடுத்ததாக
ஏதாவது அவர்களுக்கு எதிராக நடக்கும் என்று உணரக்கூடிய நேரத்தில், அவர்களுக்கு எதிராக இப்படி ஏதாவது நடக்கப் போகின்றது என்று தெரியும் நேரத்தில் தப்புவதற்கான சில வழிகளை எப்படி உதவி கோருவது, எப்படி தப்புவது என்பதை கூட கொஞ்சம் சொல்லிக் கொடுக்கத்தான் வேண்டும்.
எப்படி தப்புவது என்பதை கூட கொஞ்சம் சொல்லிக் கொடுக்கத்தான் ஏன் தெரியுமா?
ஏன் தெரியுமா? நாங்கள் அப்படி ஒரு சூழலில் இருந்து விட்டோம்.
சூழலில் இருந்து நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க வேண்டிய அந்த பிள்ளைகள், அந்த பருவம், பிள்ளைகளை கவலைகள் நீங்கும்.
நிம்மதியாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய அந்த பிள்ளைகள், கவலையே இல்லாத அந்த பருவம், அந்த பிள்ளைகளை பார்த்தே எமது கவலைகள் நீங்கும். அந்த பிள்ளைகளை பார்த்தே நாங்கள் சந்தோஷப்படக்கூடிய பிள்ளைகள் இன்று ஆபத்தான ஒரு நிலைக்கு போயிருக்கின்றார்கள் என்றால் சமூகத்தில் அப்படி மோசமான நிலைமைகள் இருக்கின்றது.
பிள்ளைகளை பார்த்து நாங்கள் சந்தோஷப்படக்கூடிய பிள்ளைகள் ஆபத்தான போயிருக்கிறார்கள். மோசமான
எனவே அந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் சில விடயங்களை உணர்த்த வேண்டும், சொல்லிக் கொடுக்க வேண்டும்.
அந்த பிள்ளைகளுக்கு விடயங்களை உணர்த்த வேண்டும், கொடுக்க வேண்டும்.
அடுத்ததாக பிள்ளைகளுக்கு சமூகத்தை பற்றி சொல்லும் பொழுது சமூகத்தை விட்டும் மொத்தமாகவே பிள்ளையை தூரமாக்கிவிடக் கூடாது.
பிள்ளைகளுக்கு சொல்லும் சமூகத்தை மொத்தமாகவே கூடாது.
அந்த பிள்ளை எல்லா மனிதரையும் தனக்கு எதிரானவர்கள் என்று பார்க்கும் நிலைமை வரவே கூடாது.
அந்த எல்லா மனிதரையும் வரவே கவனமாக கையாள வேண்டும்.
கவனமாக பிள்ளைகளை கையாள வேண்டும். பிள்ளைகளை பொறுத்தவரையில் இன்றைய நிலை என்ன தெரியுமா?
பிள்ளைகளை பொறுத்தவரையில்
சமூகத்துடன் சேர விடாமலும் முடியாது, சேர்த்தாலும் முடியாது என்பதை போன்ற நிலைமை.
சமூகத்துடன் சேரவிடாமலும் முடியாது, சேர்த்தாலும் முடியாது
எனவே பொறுப்பு பிள்ளைகளை வளர்ப்பவர்களுக்கும் பொறுப்பாளிகளுக்கும் இருக்கின்றது.
பொறுப்பு பிள்ளைகளை வளர்ப்பவர்கள் பொறுப்பாளி
எனவே சமூகத்தின் மீது முற்றும் முழுதான தப்பெண்ணமும் அதை பற்றி முழுமையான அச்சமும் வந்து அதை விட்டே ஒதுங்கக்கூடிய நிலைமையையும் வந்துவிடக்கூடாது.
முழுமையான அச்சமும் வந்து அதை ஒதுங்கக்கூடிய நிலைமையை விடக்கூடாது.
தன்னம்பிக்கையை எமது பிள்ளைகளுக்கு நாங்கள் ஊட்ட வேண்டும். மதிப்புக்குரிய சகோதரர்களே, அடுத்ததாக சிறுவர்களுக்கு எதிரான இந்த வன்முறைகள் அல்லது இந்த துஷ்பிரயோகங்களுக்கு பிரதானமான காரணமாக இருக்கக்கூடிய போதை பொருள் போன்ற பாவனைகள் இருக்கின்றனவே, அந்த விடயங்களில் அவைகளை இல்லாமலாக்க சமூக ரீதியில் எமது முயற்சிகள் தேவை.
எதிரான வன்முறைகள் அல்லது
சமூக ரீதியில் எமது முயற்சிகள் தேவை. யாரோ ஒருவது பிள்ளை என்று பார்க்காமல் எமது சமூகத்தில் ஒரு அங்கத்துக்கு இப்படி நடக்கின்றது, நாளைக்கு இன்னொருவருக்கும் நடக்கலாம், அங்கு நடந்தது இங்கும் நடக்கலாம் என்ற பட்சத்தில் நாங்கள் முன்னெச்சரிக்கையாக இருந்து அது விடயத்தில் நாங்கள் ஒற்றுமையாக இருந்து அதைகளை இல்லாமழிப்பதற்கு நாங்கள் ஒரு சமூகமாக கூட்டு முயற்சியாக நாங்கள் செயல்பட வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. குற்றவாளிகளுக்கு சரியான தண்டனை கிடைப்பதற்கான முயற்சி எல்லோரினாலும் செய்யப்பட வேண்டும். இன்றைய நிலை என்ன தெரியுமா? பிரச்சனைகளில் ஒன்று, குற்றவாளிக்கு தெரியும் தான் செய்வது குற்றம் என்று, அதற்காக தண்டனையும் சட்டத்தில் பெரிதாக இருக்கின்றது என்பதும் நன்றாக தெரியும். அதைவிட அவனுக்கு நன்றாக தெரியும் இந்த குற்றத்தை செய்துவிட்டு எனக்கு தப்ப முடியும் என்று. எனவே தண்டனையிலிருந்து தப்பலாம் என்ற தைரியம் தான் நிறைய குற்றவாளிகள் உருவாகின்றார்கள், அல்லது ஒரு முறைக்கு பல முறை அவர்கள் குற்றங்களை செய்கின்றார்கள். எனவே நாம் சமூகமாக செயல்பட்டு குற்றவாளிகளுக்கான சரியான தண்டனை கிடைப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். மதிப்புக்குரிய சகோதரர்களே, குறிப்பாக நிறையவே இந்த சிக்கல்களுக்கு ஆளாகுவது பெண் பிள்ளைகளாக இருக்கின்றார்கள். பொதுவாகவே எமது ஆண் பிள்ளைகளை மார்க்கப்பட்டுள்ள ஒழுக்கமுள்ள நெறி தவறாத நல்ல பிள்ளைகளாக நாங்கள் வளர்ப்போம் என்றிருந்தால் அது எமது பெண் பிள்ளைகள் பாதுகாப்பாக இருப்பதற்கு முக்கியமான ஒரு காரணமாக இருக்கும் என்பதையும் நாங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள.